எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை நமக்கு கிடையாதிருந்தால் நாம் யாராயிருப்போம்? ஏ. நீதிமான், பி. வேசிப்பிள்ளை, சி. துன்மார்க்கன், டி. மூடர். சரியான விடை பி. வேசிப்பிள்ளை. நாம் எதற்காக ஆவிகளின் பிதாவுக்கு அடங்கி நடக்க வேண்டும்? ஏ. பிழைக்க, பி. அழிய, சி. சந்தோஷிக்க, டி. தப்பிக்க. சரியான விடை ஏ. பிழைக்க. நம்மை தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தவர்கள் யார்? ஏ. ஆண்டவர், பி. ஆசிரியர், சி. பெரியோர், டி. பெற்றோர். சரியான விடை டி. பெற்றோர். தம்முடைய பரிசுத்தத்துக்கு பங்கு உள்ளவர்களாகும்படி நம்மை சிட்சிப்பவர் யார்? ஏ. கர்த்தர், பி. தூதர்கள், சி. பரிசுத்தர், டி. பெற்றோர். சரியான விடை ஏ. கர்த்தர். எந்த சிட்சையும் தற்காலத்தில் எப்படி இருக்கும்? ஏ. சந்தோஷம், பி. சமாதானம், சி. ஆனந்தம், டி. துக்கம். சரியான விடை டி. துக்கம்.